நம்ம சங்கரன் கோவில் சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியா தமிழகத்தில் வேறு எந்த கோயில்களையும் இல்லாத அமைப்பிலான புருஷாமிருக வாகனத்துல சுவாமி அம்பாள் வீதி உலா சிறப்பா நடந்துச்சு. புருஷாமிருகம் அப்படின்னா சிங்க உடலும் மனித முகமும் கொண்ட ஒரு மிருகமாகும். இந்த மிருகம் சிவபெருமானோட பெரும் பக்தனாகவும் குபேரவனத்தின் காவலனாகவும் இருப்பதா இந்து சமய புராணங்கள்ல சொல்லப்படுது. திருவாதவூர் ஏரிக்கரையில ஒரு கம்பத்தின் மேல் புருஷாமிருகத்தினுடைய சிலை வைக்கப்பட்டு அதை ஊர் பொதுமக்கள் ஏரி காவல் தெய்வமா வழிபடுறாங்க. மழை பெய்யாத காலங்கள்ல மழை வேண்டி ஊர் பொதுமக்கள் தேங்காய்களை தீயிலிட்டு கருக்கி மேலதாளத்தோட போய் புருஷாமிருகத்தின் மீது கருக்கப்பட்ட தேங்காயோட கரியை பூசி வழிபடுறாங்க. மேலும் சிவாலய வழிபாட்டிற்கு பயன்படும் 16 வகையான தீபங்கள்ல புருஷாமிருக தீபமும் ஒண்ணு. திருவாதவூர்ல புருஷாமிருக தீர்த்தமும் அமைஞ்சிருக்கு. அதாவது பிரம்மதேவர் வாழும் சத்தியலோகத்திலிருந்து சிவலிங்கத்தை திருமலபாடியில புருஷாமிருகம் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதா திருமழபாடி சிவன் கோவில் தல வரலாறு குறிப்பிடுது.